வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டில் மூன்று தசாப்த காலமாக நிலவிய போர் மௌனிக்கப்பட்டு பதினாறு ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தமிழர் பகுதிகளில் நேற்றைய தினம் இறுதி யுத்தத்தில் உயிரிழந்த மக்களுக்கு நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் பிரதான நினைவேந்தல் நிகழ்வு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் முற்றத்தில் நடைபெற்றுள்ளது. நேற்று காலை பத்து பதினைந்து மணியளவில் முள்ளிவாய்க்கால் கொள்கை பிரகடனம் வாசிக்கப்பட்டு பத்து இருபத்தி ஒன்பதற்கு மணியொலி எழுப்பப்பட்டது. இதனை அடுத்து பொதுச்சுடர் ஏற்றப்பட்டதுடனும் அதன் பின்னர் நினைவேந்தலின் பங்கேற்றவர்களால் தீபங்கள் ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. பிரதான நினைவேந்தல் நிகழ்வுக்கு முன்னதாக நேற்று காலை ஆறு முப்பது முதல் முள்ளிவாய்க்கால் கடற்கரையில் இறுதிப் போரில் உயிரிழந்தவர்களின் ஆத்மா சாந்திக்காக பிதிர்க்கடன் செலுத்தப்பட்டது. அத்துடன் முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்தவர்களுக்காக வன்னி மாவட்ட உறுப்பினர் துரைராஜா ரவிகரன் உள்ளிட்டோரும் நந்திக்கடலில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் மன்னார் பஜார் பகுதியிலும் நேற்று காலை ஒன்பது மணியளவில் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதன்போது இறுதி யுத்தத்தில் முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்த உறவுகளை நினைவு கூர்ந்து பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதைத் தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியும் பகிர்ந்தளிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை மட்டக்களப்பு வாகரை முகத்துவார கடற்கரையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் பதினாறாவது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நேற்றைய தினம் தீபச்சுடரேற்றி அனுஷ்டிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நினைவேந்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இறுதி யுத்தத்தில் உயிர் நீத்தவர்களுக்கு தீபச்சுடரேற்றி அஞ்சலி செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை இராணுவம் ஒருபோதும் மனித உரிமை மீறல்களையோ அல்லது போர்க்குற்றங்களையோ முன்னெடுக்கவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். உள்நாட்டு யுத்தம் நிறைவடைந்து பதினாறு ஆண்டுகள் பூர்த்தி அடைவதனை முன்னிட்டு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அவர், இராணுவத்தினர் தாய்நாட்டின் பெருமை எனவும் அவர்கள் ஒருபோதும் மரணிக்கப் போவதில்லை என நம்புவதாகவும் தெரிவித்துள்ளார். அனைத்து இலங்கையர்களும் ஒரு சுதந்திரமான நாட்டை பெறுவதனை உறுதி செய்வதற்காக விடுதலை புலிகளுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் எனவும் இது தமிழர்களுக்கு எதிரானது அல்ல எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஆயிரக்கணக்கான இராணுவத்தின் இறுதி தியாகத்தால் பாதுகாக்கப்பட்ட தாய் நாட்டிற்கு மரியாதை செலுத்துகின்றேன். எனது காலத்துக்கு பின்னரும் நாடு ஒரே சிங்கள கொடியின் கீழ் இறையாண்மையுடன் இருக்க வேண்டும். நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் எந்த ஒரு பகுதியிலும் அச்சமின்றி பாதுகாப்பாக சம உரிமைகளுடன் வாழக்கூடிய ஒரு நாட்டை கட்டி எழுப்புவதே பல தசாப்தங்களாக ஒரு நாடாக நாம் கூட்டாக கண்ட கனவு எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான செயல்பாடுகளை தவறாக காட்ட நினைக்கும் முயற்சிகள் இலங்கை மக்களின் ஒற்றுமையையும் வலிமையையும் பாதிக்கும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சமூக ஊடக பதிவு ஒன்றில் இதனை குறிப்பிட்டுள்ள அவர், நீண்ட ஆண்டுகளாக தொடர்ந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்து நாட்டின் அமைதியை நிலைநாட்டிய அனைத்து படைவீரரின் தியாகத்தையும் அவர்களின் துணிவையும் இன்று நாம் மகிழ்வுடன் நினைவு கூறுகின்றோம். உலகில் மிகவும் பயங்கரமான அச்சுறுத்தலுக்கு எதிராக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமையில் அனைத்து இலங்கையர்களின் உரிமையையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யும் ஒரு மனிதாபிமான பணியை இலங்கை முன்னெடுத்தது. இந்த வரலாற்று பொன்னான தருணத்தை நாம் சிந்திக்கும் போது போர்க்காலத்தில் சகிப்புத்தன்மையுடன் துப்பாக்கிகளை எதிர்கொண்ட அனைவருக்கும் மரியாதை செலுத்துவது முக்கியமானதொரு கடமையாகும். எனினும் இந்த நிகழ்வுகளை தவறாக காட்ட நினைக்கும் முயற்சிகள் இலங்கை மக்களின் ஒற்றுமையையும் வலிமையையும் பாதிக்கும் என நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சுவிட்சர்லாந்திற்கு பயணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உலக சுகாதார அமைப்பின் எழுபத்தி எட்டாவது வருடாந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அவர் சுவிட்சர்லாந்திற்கு சென்றுள்ளார். குறித்த மாநாடு இன்று முதல் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் நடைபெறவுள்ளது. உலக சுகாதார அமைப்பின் உறுப்பினர்களாக உள்ள அனைத்து நாடுகளைச் சேர்ந்த சுகாதார அமைச்சர்களும் குறித்த நாடுகளில் சேர்ந்த சுகாதாரத்துறை பிரதிநிதிப்படுத்தும் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு அதிகாரிகளும் இந்த மாநாட்டில் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை தமிழரசு கட்சியுடன் சில உள்ளூராட்சி மன்றங்களில் தவிசாளர் பதவிகளை விட்டு தருமாறு தங்களது தரப்பு கேட்டுள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சிக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்காத உள்ளூராட்சி மன்றங்களில் அவர்களுக்கு ஆட்சியமைக்க ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆதரவு வழங்கும். சில உள்ளூராட்சி மன்றங்களின் தவிசாளர் பதவிகளை தங்களுக்கு விட்டு தருமாறு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு முன்வைத்த கோரிக்கையை ஆராய்வதாக இலங்கை தமிழரசு கட்சி கூறியுள்ளது. எனவே அவர்கள் வழங்கும் பதிலை பொறுத்து எதிர்கால முன்னெடுப்புகள் இடம்பெறும் எனவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்குவதற்கு தங்களது தரப்பு தீர்மானித்துள்ளதாக கூறப்படுவது உண்மைக்கு புறம்பானது என மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். நுவரெலியாவில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கான ஆதரவு வழங்குவது தொடர்பில் தங்களது கட்சி முடிவொன்றை எடுத்து அதன் பின்னர் ஏனைய கட்சிகளுடன் கலந்துரையாடும் என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிர்வரும் இருபதாம் தேதி ஐக்கிய மக்கள் சக்தியுடன் சந்திப்பு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச ரீதியாக ஆப்பிரிக்காவை புதிய கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டிய நேரம் வந்துள்ளதாக இலங்கைக்கான எத்தியோப்பிய தூதுவரகம் தெரிவித்துள்ளது. வர்த்தகம் தொடர்பாக ஆப்பிரிக்கா துரித கதியில் மேம்பட்டு வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்கா, எத்தியோப்பியா மற்றும் எகிப்து போன்ற நாடுகள் தற்பொழுது பிரிக்ஸ் கூட்டணியில் ஒரு பகுதியாக செயல்படுகின்றன. அதேவேளை அமெரிக்கா, கனடா, ஐரோப்பிய ஒன்றியம், சீனா மற்றும் ஜப்பான் உட்பட பல நாடுகள் நீண்டகால மூலோபாய கூட்டமைப்புகளை உருவாக்கி வருவதுடனும் கணிசமான முதலீட்டு நடவடிக்கையிலும் ஈடுபட்டு வருவதாக எத்தியோப்பியாவில் உள்ள இலங்கை தூதுவரும் ஆப்பிரிக்காவிற்கான ஐக்கிய நாடுகளின் பொருளாதார ஆணைக்குழுவின் நிரந்தர பிரதிநிதியுமான தேசாந்த குமாரசிறி தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு உதவிகளை எதிர்பார்த்திருந்த ஆப்பிரிக்கா நாடுகள் தற்பொழுது நிலையான வளர்ச்சியை நோக்கி நகர்ந்து வருவதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் எத்தியோப்பியாவின் அண்மைய பொருளாதார முன்னேற்றத்தை இலங்கை தூதுவரகம் உன்னிப்பாக அவதானித்து வருகிறது. குறிப்பாக விவசாயம், பதப்படுத்தல், எரிசக்தி உற்பத்தி, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்பம் உட்பட பல துறைகளில் தமது வர்த்தக நடவடிக்கைகளை விஸ்தரித்து வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இலங்கை வர்த்தக சமூகம் ஆப்பிரிக்கா நாடுகளுடனான வர்த்தக நடவடிக்கைகளை மேம்படுத்துவதன் மூலம் சிறந்த பலனை பெற முடியும் என நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். நியூயார்க்கில் உள்ள புரூக்ளின் பாலத்தில் மெக்சிகோ கடற்படையின் பயிற்சி படகு ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விபத்தில் பத்தொன்பது பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் அவர்களில் இருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படகில் சுமார் இருநூற்றி எழுபத்தி ஏழு பேர் பயணித்துள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் சுமார் எழுபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் மீண்டும் ஆரம்பமாகியுள்ள நிலையில் இந்த தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் இஸ்ரேல் முற்றுகையிட்டுள்ள காசா பகுதிகளில் உள்ள மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கும் அரபு நாடுகளின் தலைவர்கள் அழைப்பு விடுத்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யா ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் பத்து மணிக்கு தொலைபேசியில் உரையாட உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பில் இதன்போது உரையாட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ரஷ்யா ஜனாதிபதியுடன் உரையாடிய பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் ஜனாதிபதி உடனும் சில நோட்டோ நாடுகளின் தலைவர்களுடனும் தனித்தனியாக உரையாட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த உரையாடல் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.